குறள் தந்தானடி வள்ளுவனே, குறள் தந்தானடி வள்ளுவனே, அதை சொல்ல வந்தேன் உங்கள் பள்ளியிலே. எல்லோரும் வாழ பெருமை தமிழுக்கு சேர இந்த வையம் வியக்கவே படைத்து தந்தான். குறள் தந்தானடி வள்ளுவனே. அறத்தையும் பொருளையும் அதிலே வைத்தான். அதை படித்தவர்க்கு இன்பத்தை கொடுத்து விட்டான். அறத்தையும் பொருளையும் அதிலே வைத்தான். அதை படித்தவர்க்கு இன்பத்தை கொடுத்து விட்டான். கற்பதன் சிறப்புகள் அனைத்தையுமே, கற்பதன் சிறப்புகள் அனைத்தையுமே அவன் கல்வி அதிகாரத்தில் சொல்லி வைத்தான். குறள் தந்தானடி வள்ளுவனே. காலையும் மாலையும் எடுக்க சொன்னான். அவன் கனிவுடன் குறளை படிக்க சொன்னான். காலையும் மாலையும் எடுக்க சொன்னான். அவன் கனிவுடன் குறளை படிக்க சொன்னான். அன்பையும் பண்பையும் எடுத்துரைத்தான். அன்பையும் பண்பையும் எடுத்துரைத்தான். அதை உலகம் வாழவே அர்ப்பணித்தான். குறள் தந்தானடி வள்ளுவனே. உங்கள் மனதில் குறளை பதிய வைக்க என்னையும் அவனே அனுப்பி வைத்தான். உங்கள் மனதில் குறளை பதிய வைக்க என்னையும் அவனே அனுப்பி வைத்தான். நான் செய்த நெசவு தொழிலையே மாற்றி, நான் செய்த நெசவு தொழிலையே மாற்றி உங்கள் உள்ளத்திலே என்னை வாழ வைத்தான். குறள் தந்தானடி வள்ளுவனே. அதை சொல்ல வந்தேன் உங்கள் பள்ளியிலே. எல்லோரும் வாழ பெருமை தமிழுக்கு சேர இந்த வையம் வியக்கவே படைத்து தந்தான் குறள் தந்தானடி வள்ளுவனே.